வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். உலகளாவிய பொருளாதார வளர்ச்சி, அமைதி மற்றும் பாதுகாப்புக்கான தொலைநோக்கு பார்வையுடன் இந்தியா உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக உலகின் பல இடங்களில் முதலீட்டு சேவை அலுவலகங்கள் அமைக்கப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புற்றுநோயை கட்டுப்படுத்துவதற்கு மத்திய அரசு மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருநூற்று எண்பது ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். உலகளாவிய பொருளாதார வளர்ச்சி, அமைதி மற்றும் பாதுகாப்புக்கான தொலைநோக்கு பார்வையுடன் இந்தியா உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் டெலவேரில் நடைபெற்று வரும் குவாட் தலைவர்கள் உச்சிமாநாட்டில் உரையாற்றிய அவர், தாராளமயமான, வெளிப்படையான, உள்ளார்ந்த பொருளாதார வளர்ச்சிக்கு குவாட் அமைப்பு நாடுகள் பாடுபட்டு வருவதாக தெரிவித்தார். இந்தோ பசிபிக் மண்டலத்தின் வளர்ச்சியை உறுதி செய்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார். அமைதி, அரசியல் நிலைப்பாடு ஆகியவற்றை உறுதி செய்வதற்கு மேற்கொள்ளப்படும் சர்வதேச விதிமுறைகளுக்கு குவாட் நாடுகள் ஆதரவு அளித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். சுகாதாரம், தொழில்நுட்பம், பருவநிலை மாறுபாடு தொடர்பான விஷயங்களில் இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். உலக அளவில் அரசியல் ரீதியிலான பதற்றம் மற்றும் போர் சூழ்நிலைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு குவாட் அமைப்பு உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கும் என்றும், ஜனநாயக மாண்புகளை பாதுகாப்பதன் மூலம் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் பாதுகாக்க முடியும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்திய பசிபிக் மண்டலத்தில் புற்றுநோய் ஆராய்ச்சி, பரிசோதனை மற்றும் சிகிச்சைக்காக ஏழு புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலரை இந்தியா வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் வில்மிங்டன் நகரில் நடைபெற்ற புற்றுநோய் தொடர்பான குவாட் திட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் இதனை அறிவித்தார். இந்தோ பசிபிக் மண்டலத்தில் புற்றுநோய்க்கான கதிர் இயக்க சிகிச்சை, புற்றுநோய் தடுப்புக்கான திறனை வளர்த்தல் போன்றவற்றுக்கு இந்த தொகை செலவிடப்படும் என்றும் அவர் கூறினார். புற்றுநோய் ஆராய்ச்சி மற்றும் பராமரிப்புக்கான தொழில்நுட்ப உதவிகளை குவாட் நாடுகளுக்கு இந்தியா தொடர்ந்து வழங்கும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். குவாட் அமைப்பு திட்டத்தின் மூலம் கர்ப்பப்பை புற்றுநோய்க்கான பராமரிப்பு மற்றும் சிகிச்சையை மேற்கொள்வதற்கு உறுப்பு நாடுகள் உதவ வேண்டும் என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார். இந்தியாவில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான புதிய சேவை அலுவலகத்தை சிங்கப்பூரில் மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் இன்று தொடங்கி வைத்தார்.
இந்தியாவில் முதலீடு செய்ய விரும்பும் சிங்கப்பூரைச் சேர்ந்த தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான ஆலோசனைகளையும் உதவிகளையும் இந்த சேவை அலுவலகம் மூலம் செய்து தருவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் பிரதமர் திரு நரேந்திர மோடி சிங்கப்பூர் சென்றிருந்தபோது இந்தியாவின் முதலீட்டு அலுவலகத்தை அமைப்பது குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அலுவலகத்தை திறந்து வைத்து பேசிய திரு பியூஷ் கோயல், சிங்கப்பூர் மற்றும் ஆசியான் மண்டலத்தில் உள்ள நாடுகளுக்கு இடையே பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையில் இந்தியாவின் சார்பில் இந்த அலுவலகம் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். வரும் நாட்களில் உலகின் பல்வேறு பகுதிகளில் இந்திய முதலீட்டுக்கான சேவை அலுவலகங்களை திறக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் திரு பியூஷ் கோயல் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
புற்றுநோயை கட்டுப்படுத்துவதற்கு மத்திய அரசு மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று தனியார் அறக்கட்டளை நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நடப்பாண்டு பட்ஜெட்டில் புற்றுநோய்க்கான மூன்று மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான வரி முற்றிலும் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இந்த நிதியாண்டுல மட்டுமே கேன்சருக்காக மூணு மருந்துகளுக்கு நம்ம இம்போர்ட் பண்ணுவதற்கு விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. கேன்சருக்காக மூணு மருந்துகள் நம்ம வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுவதற்கு அதற்கு அனைத்து வரிகளையுமே நீக்கியிருக்கிறாரு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதே மாதிரி மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு அமெரிக்காவில் இந்த குவாட் என்ற அந்த மாநாட்டில் பங்கு பெற்றிருக்கிறாங்க. அந்த மாநாட்டில் ஆசியோ பசிபிக்ல இருக்கிற புற்றுநோயால் பாதிக்கிற குழந்தைகளுக்கு சுமார் ஏழு புள்ளி அஞ்சு மில்லியன் டாலர் மதிப்பிலான உதவியை இந்தியா சார்பில் வழங்கப்படும் என்று நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இன்றைக்கு அந்த மாநாட்டில் அறிவிச்சிருக்கிறாங்க.
தமிழகத்தில் ஆரம்ப கல்வியை மேம்படுத்த மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு கேட்டுக் கொண்டுள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒன்று முதல் ஐந்து வரையிலான வகுப்புகள் தரைத்தளத்திலேயே இருக்க வேண்டும் என்றும், தொழிற்கல்வியும் விளையாட்டுக் கல்வியும் கட்டாயமாக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். வாரத்திற்கு இரண்டு பாடவேளைகள் நீதி போதனை வகுப்புக்காக ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் திரு ராமதாசு கேட்டுக் கொண்டுள்ளார்.
தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கில் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் வங்கக்கடலின் தென்பகுதிகள் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூரில் வேளாண் வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வரும் மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தை மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி இன்று நேரில் ஆய்வு செய்தார். திருச்சி மாவட்டம் லால்குடி அரசு மருத்துவமனையில் சுகாதார வசதிகள் குறித்து மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் இன்று ஆய்வு செய்தார். திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டம் வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திருமதி சாருஸ்ரீ தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருக்குறள் முற்றோதல் போட்டியில் கலந்து கொள்ள விரும்பும் மாணவர்கள் வரும் முப்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இயற்கை முறை விவசாயத்திற்கான சான்று பெறுவதற்கு சிறு குறு விவசாயிகள் விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட விதைச்சான்று உதவி இயக்குநர் திரு ரவிச்சந்திரன் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் அருகே வனவிலங்குகளை வேட்டையாடச் சென்ற தந்தை மகன் உட்பட மூன்று பேர் மின்சார வேலியில் சிக்கி உயிரிழந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் வேளச்சேரி மின்சார ரயில்வே பணிமனை சார்பில் தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் நூறு மரக்கன்றுகள் நடப்பட்டன. தென்காசி மாவட்டம் பொட்டல்புதூர், கல்யாணிபுரம், முதலியார்பட்டி, வாகைக்குளம், ஜமீன் சிங்கம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று நில அதிர்வு உணரப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் விடுமுறை நாளான இன்று சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. திருவண்ணாமலையில் மண்டல அளவிலான முதலமைச்சர் கோப்பைக்கான பள்ளி, கல்லூரி மாணவிகள் பங்கேற்ற வாள் விளையாட்டுப் போட்டிகள் இன்று நடைபெற்றன. விளையாட்டுச் செய்திகள். பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருநூற்று எண்பது ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் நான்காம் நாளான இன்று ஐநூற்று பதினைந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு நான்கு விக்கெட் இழப்புக்கு நூற்று நாற்பத்தி எட்டு ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய பங்களாதேஷ் இருநூற்று முப்பத்து நான்கு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக நஜ்முல் ஹுசைன் ஷாண்டோ எண்பத்தி இரண்டு ரன் எடுத்தார். அஸ்வின் அபாரமாக பந்து வீசி ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்தியா முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று எழுபத்து ஆறு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது.
இரண்டாவது இன்னிங்ஸில் நான்கு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று எண்பத்தி ஏழு ரன் எடுத்திருந்த நிலையில் இந்தியா ஆட்டத்தை முடித்துக் கொண்டது. பங்களாதேஷ் முதல் இன்னிங்ஸில் நூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இரண்டு போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இந்தியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வரும் வெள்ளிக்கிழமை கான்பூரில் தொடங்குகிறது. காமா சர்வதேச தற்காப்பு கலைக்கான சாம்பியன் பட்டத்தை இந்திய மல்யுத்த வீரர் சங்கிராம் சிங் வென்றுள்ளார். இந்திய வீரர் இப்பட்டத்தை வெல்வது இது முதல் முறையாகும். ஜார்ஜியாவில் நடைபெற்ற தொன்னூற்று மூன்று கிலோ எடைப்பிரிவு இறுதிப் போட்டியில் அவர் தொன்னூறு வினாடிகளில் பாகிஸ்தானிய வீரர் அலிரசா நசீரை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலகளாவிய பொருளாதார வளர்ச்சி, அமைதி மற்றும் பாதுகாப்புக்கான தொலைநோக்கு பார்வையுடன் இந்தியா உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக உலகின் பல இடங்களில் முதலீட்டு சேவை அலுவலகங்கள் அமைக்கப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புற்றுநோயை கட்டுப்படுத்துவதற்கு மத்திய அரசு மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருநூற்று எண்பது ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.